எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளி என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு. இந்த மூச்சு உருவாகிற இடம் வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்திருந்தா மூச்சு மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து மடைமாறின்னு பேர் அதுக்கு. முதுகு தண்டு வழியாக போச்சுன்னு சொன்னால் நீ கடவுளை அறியலான்றார். அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் சேரார், போக முடியாதுடா. இதை மாற்றிக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போலாண்டான்றார் இல்லையா? அப்போது நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதும். அடப்பா, இதை நல்லா ஏற்றி இறக்கி நீ கடவுள்கிட்ட போய் சொன்ன ஏமா வந்த ஒரே உத ஒதிக்கலாமாட்டா நீ. ஆனா இந்த மூச்சை இங்கே உலகத்திலேயே விட்டு செத்துக்குன்னு யமன்கிட்ட பலியாவறியாடான்றார் இல்லையா? இதை சிவவாய்க்கு ரொம்ப அழகா சொல்றாரு. நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காத்து கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால் சொல்றார், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கைப்பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கத்துக்கலையடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்ப எப்படி கத்துக்கணும்னு சொல்றாரு. ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதையேன்னாரு. இந்த உடல் ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாண்டா, இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் அனாதையாக போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போது அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே. இல்லை, ஆடுனா மூச்சு ஆடுது, கோலுன்னா நிகழமானது இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குதுமா, சும்மா இல்லை. மகான்கள் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போகல, நம்ம வாழறதுக்கு பேசிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நமக்கு அது